நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்று முடிவடைந்து தற்போதுதான் அரசியல் கட்சிகள் நிம்மதி மூச்சு விட்டிருந்த நிலையில் தற்போது விக்கிரவாண்டி தொகுதிக்கான தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி விக்கிரவாண்டி தொகுதி திமுக எம்எல்ஏ புகழேந்தி உடல்நலக்குறைவால் காலமானார். இதனையடுத்து நாடாளுமன்ற தேர்தலோடு விக்கிரவாண்டி தொகுதிக்கும் தேர்தல் நடைபெறும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது தேர்தல் ஆணையம் நாடு முழுவதும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலோடு சேர்த்து விக்கிரவாண்டி தொகுதிக்கும் தேர்தல் அறிவித்துள்ளது. அந்த வகையில் இடைத்தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யும் தேதி ஜூன் 14ஆம் தேதிக்கு தொடங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வேட்புமனுவை தாக்கல் செய்வதற்கான இறுதி நாள் ஜூன் 21ஆம் தேதியும் ஜூன் 24ஆம் தேதி வேட்புமனு பரிசீலனை நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ஜூன் 26ஆம் தேதி வேட்பு மனுவை திரும்ப பெறுவதற்கான கடைசி நாள் எனவும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஜூலை 10ஆம் தேதி விக்கிரவாண்டி தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெற இருப்பதாகவும் ஜூலை 13ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.